Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து சுரக்காயில் தான் நம்ம ரெசிபி ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று தோசை, இன்னொன்று பணியாரம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சிகிட்டே இருப்பீங்க. இது வந்து சுரக்காய் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். அதை நம்ம சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தா சுரக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு நம்மளுடைய சுரக்காய் தோசை பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே கூட அப்படியே சாப்பிட்லாம், சட்னி கூட எதுவும் தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சொரக்காய் எடுத்திருக்கேன். அதில் பாதி எடுத்து நான் குழம்பு வச்சுட்டு மீதி பாதியை தான் நான் சொரக்காய் தோசைக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பீலர் வச்சு நல்லா நம்ம அந்த உடைய தோலெல்லாம் நீக்கிக்கலாம். பாருங்கள், தோலெல்லாம் எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். 3 துண்டாக நம்ம கட் பண்ணி நம்ம வந்து இதை வந்து துருவிக்க தான் போகிறோம். நம்ம கட் பண்ணிவிட்டு அரைச்சிட்ருக்க வேண்டாம். இது துருவிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பல்லில் வச்சு நம்ம துருவிக்கலாம். கட் பண்ணுற நேரத்தை விட இது கம்மியான நேரம் தான் ஆகும், டக்குன்னு செஞ்சிடலாம். இது துருவி சேர்த்து செய்யும்போது நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்காக நம்ம வந்து அரிசியோ பருப்போ எதுவுமே ஊற வைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவே போதும். இட்லி மாவில் வந்து நம்ம இதை கலந்து சுட்டாவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக நம்ம மெனக்கெட்டு புதுசாக எதுவும் ஊற வச்சு செஞ்சிட்ருக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவில் நம்ம ஒரு நாளைக்கு இட்லி தோசைன்ற மாறி மாறி செய்யும்போது அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி சொரக்காய் தோசை செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் சொரக்காய் தோசை, இன்னொரு நாள் பணியாரம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இது வந்து நம்மளுடைய நம்ம உடம்புல இருக்கிற உப்பு சத்துக்கள்லாம் வந்து இது கரைச்சி கொண்டு வந்துடும், வெளியே கொண்டு வந்துடும், நீராக கொண்டு வந்துடும். இந்த வெயில் காலத்துக்கு இந்த சொரக்காய் சாப்பிட ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி துருவிட்டேன். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். பாருங்கள், அதோட 3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு 3-4 வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் எதுக்காகனா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து நான் இட்லி மாவில் கலந்துக்கிறேன். நம்ம புதுசாக வந்து இதுக்கு அரைச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற இட்லி மாவுலேயே இதை அரைச்சி ஊற்றி நம்ம தோசை சுடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்களாம் இந்த தோசையை வந்து 2 நாளுக்கு ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்களுடைய தொப்பை குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நான் வந்து தோசையாக வறுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா மெலிசாக நல்லா சுட்டுக்கலாம். மொறு மொறுன்னு நம்ம சொரக்காய் தோசை ரெடி ஆயிரும்.
சுற்றிலும் ஆயில் ஊற்றிக்கலாம். ரொம்ப சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நான் திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போடாத அப்படியே கூட எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு கொஞ்சம் மொறு மொறு வேணும்னா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய மொறுமொறு சொரக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வாரத்தில் 2 நாள் சேர்த்து செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளுடைய வெயிட் லாஸ் வந்து குறையிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயம் தொப்பையும் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. மொறுமொறு தோசை மாதிரி குழந்தைங்கள்லாம் அப்படியே வெறுமனே சாப்பிட்றலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் பணியாரமும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பணியாரக்கல்லில் வந்து நான் வந்து ஒரு 5-6 குழி, ஒரு 7-8 குழிக்கு மட்டும் நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். எங்களுக்கு ஒரு 8 பணியாரம் இருந்தால் போதுமானதாக இருக்கும். பாருங்கள், எல்லா குழியிலையும் ஆயில் ஊற்றிட்டு நான் வந்து மாவையும் ஊற்றிக்கிறேன். எல்லா குழியிலையுமே நான் மாவு ஊற்றிட்டு நான் கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். இது நார்மல் ஃப்ளேமில் இருந்தாவே போதும், ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், பணியாரம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கம்பி வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதில் திருப்புறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த ஒரு கம்பி தாங்க எனக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். பணியாரம் சுடுறது, ஏதாவது வடை, போண்டா, பஜ்ஜி எதுக்குமே எனக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முறுக்கு சுடுறதாகட்டும், வேறு என்ன டிஷ்ஷுக்கும் நான் இந்த கம்பி தானே யூஸ் பண்ணுவேன். எல்லாமே நல்லா திருப்பி போட்டாச்சு. திரும்ப கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நான் எப்பொழுதுமே ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் நான் சேர்த்திக்குவேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தாராளமாக ஊற்றிக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுனா ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட ஊற்றிக்கலாம். இல்லை நெய் ஊற்றி கூட செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது தனியாக சட்னி கூட தேவையில்லை, அந்தளவுக்கு இருக்கும். வாங்க, இப்போ எல்லாமே வெந்துருச்சு. நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த சொரக்காய் பணியாரம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பார்க்கவே அட்டகாசமாக இருக்கிற இந்த பணியாரத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye.